வணக்கம் நண்பர்களே, இது திசையெட்டும் தமிழ். இந்த சேனல் வழியாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. இந்த சேனலில் நம்ம நிறைய புத்தகங்களையும் எழுத்தாளர்களையும் அறிமுகப்படுத்திருக்கோம். அது சிறுகதையாக இருக்கலாம், நாவலாக இருக்கலாம், இப்படி பலதரப்பட்ட வகைமைகளில் பலதரப்பட்ட எழுத்தாளர்களையும் புத்தகங்களையும் அறிமுகப்படுத்திருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய புத்தகம் என்ன அப்படின்னா, கவிஞர் வாலி அவர்களுடைய தன் வரலாறு நானும் இந்த நூற்றாண்டும். நானும் இந்த நூற்றாண்டும் அப்படிங்கிற வாலியுடைய தன் வரலாறு வானதி பதிப்பகத்தின் வழியாக இதுக்கு முன்னாடி வெளிவந்திருக்கு. இப்போ வாலி பதிப்பகமே இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க. நண்பர்களே, கவிஞர் வாலியை பற்றி நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். ஏன் அப்படின்னா அவர் திரைப்பட பாடலாசிரியர். நம்ம தமிழ் சமூகத்தில் திரைப்பட பாடலாசிரியர்களுக்கும் அல்லது திரைப்படம் சம்பந்தங்களுக்கும் அறிமுகம் பெருசாக தேவையில்லை, ஏன்னா எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, இவருடைய வாழ்க்கையில் நடந்த தனித்துவமான விஷயங்கள் இருக்கு இல்லையா, சினிமா சம்பந்தப்பட்டதை தாண்டி உள்ள விஷயங்களை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். சரி, வாலி பதினைந்தாயிரம் பாடல்களுக்கு மேலே இல்லை ஒரே தமிழ் சினிமா பாடலாசிரியர். பதினைந்தாயிரம் பாடல்களை வேறு எந்த கவிஞரும் இல்லை, ஏன் இந்தியாவிலேயே எழுதலைன்னு நினைக்கிறேன். வாலியோடைய இந்த தன் வரலாறுல சுவாரஸ்யமான விஷயங்கள் நிறையா இருக்குது. இயல்பாகவே அவர் சினிமா துறை சம்பந்தவர் அப்படின்னால சினிமா சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் இருக்குது. இருந்தாலும் அதை தாண்டி அவருடைய சின்ன வயசுலையும் இளம் பிராயத்திலையும் எடுத்துக்கொண்ட புதிய முயற்சிகள் இருக்கு இல்லையா, அதை வந்து கைப்பிரதி எழுதியிருக்காரு. அதாவது நம்ம சிறு பத்திரிகை வெளியிடும் இல்லையா, கையில் எழுதி பத்திரிகை வெளியிடுறது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. அந்த மாதிரி விஷயங்களை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சரி, கவிஞர் வாலி ஸ்ரீரங்கத்தில் பிறந்திருக்காரு. வாலியோடைய அப்பா வந்து ஒரு ஐயங்கார். இவருடைய வாலியே வந்து ஐயங்கார் பிரிவை சேர்ந்தவர் தான். அவர் அப்பா என்னென்னா அந்த காலத்து பிரிட்டிஷ் காலத்திலேயே எக்ஸைஸ் ஆஃபீஸராக இருந்திருக்காரு. அதாவது இந்த சுங்க இலாக்கா அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லையா, அதாவது வந்து கல் இறக்குறத சீல் வைக்கிறது, அதே போல் இந்த கடல்லேருந்து இருக்கக்கூடிய மீன், உப்பு, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வந்து அத்தாரிட்டி ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பதவியில் இருந்திருக்காரு. அப்படி இருந்த காலத்தில் ஒரு சாதாரண ஒரு மிடில் கிளாஸ் குடும்பம் தான். வாலி என்ன செஞ்சிருக்குன்னா, சின்ன குழந்தையிலேருந்தே அவருக்கு என்னென்னா அந்த பாட்டு மேலே ரொம்ப ஆர்வமாக இருந்திருக்காரு. அதே போல் குறிப்பாக ஓவியம் வரையில ரொம்ப ஆர்வமாக இருந்திருக்காரு. அது சின்ன பிள்ளையில இயல்பாகவே அவருக்கு வந்திருக்கு. யாரை பார்த்து அந்த ஓவியம் கற்றுக்கிட்டாரு, அதாவது யாரை ஆதர்சமாக நினச்சி அவர் ஓவியங்கள் வரைஞ்சார் அப்படின்னா, மாலி அப்படின்னு அந்த காலத்தில் ஒரு மிக பிரபலமான ஒரு ஓவியர். நம்மளுக்கு இயல்பாகவே தெரியும் இல்லையா, நம்ம ஒரு துறையில் சாதிக்கணும் அப்படின்னா நம்மளுக்குன்னு ஒரு ஆதர்ச புருஷன் யாராவது இருப்பாங்க. அவரோட நம்ம பேசிக்க கூட மாட்டோம், இருந்தாலும் அவர் தான் நம்ம ஆதர்ச புருஷன், அவர் நினச்சி நம்மளும் அந்த மாதிரி வரணும்னு நினைப்போம். அதே போல் இவருக்கு சின்ன வயசுலையே இந்த மாலியோடைய ஓவியங்களை பார்த்து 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 அவருக்கு ரொம்ப ஆசை, நம்மளும் வரையணும் வரையணும் அப்படின்னு சொல்லிட்டு வரைஞ்சிருக்காரு. இப்படி வரையும் போது அவருடைய நண்பன் நினச்சிருக்கான்னா, இவன் வரையறை பார்த்து, வாலி வரையறை பார்த்து அவனுக்கு ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. இவர் சொல்கிறாரு, எட்டாம் வகுப்பு படிக்கும்போதே நான் ஒருத்தருடைய உருவத்தை பார்த்து வரைகிற அளவுக்கு எனக்கு ஆற்றல் இருந்தது அப்படிங்கிறாரு. ஒருத்தரை நிற்க வச்சு அப்படியே என்னால் வரைய முடியும், அந்த அளவுக்கு எனக்கு இருந்தது அப்படிங்கிறாரு. அப்போ இவருடைய படித்த பள்ளி தோழன் பாபு அப்படிங்கிற ஒரு பையன், இப்போ அவன் கல்கத்தாவில் இருக்கான் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அந்த பையன்தான், டேய் நீ மாலி மாதிரி ஓவியம் வரைகிறடா, அதனால் உனக்கு வாலின்னு வைப்போம். அதாவது மாலி வாலி ஒத்த ஓசை இருக்கு இல்லையா, அதுக்காகத்தான் வாலின்னு சொல்லி வச்சான். அதுக்கப்புறம் ஸ்ரீரங்கத்தில் என் பேர் எல்லாருக்கும் மறந்தே போச்சு. யாரை பார்த்தாலும் டேய் ரங்கராஜன் கூட மாட்டாங்க, வாலின்னு தான் கூப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு என்னுடைய பேர் வந்து வாலிலையும் மாறி போச்சு. இன்னைக்கு எனக்கு இந்த வாலிங்கிற பேருக்கு காரணம் அவன்தான் அப்படிங்கிறாரு. அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி நிறைய ஓவியங்கள் வரைவேன். அப்படி ஸ்ரீரங்கத்தில் நான் அந்த பெருமாள் கோயில் இருக்கியா, ஸ்ரீரங்கம் கோயில், அந்த கோயிலில் உட்காந்து படம் வரைவேன். சில சமயங்களில் பார்த்தா ஒருத்தர் இந்த தன் வரலாறு முழுசுமே எப்படின்னா, யார் யாரெல்லாம் இவர் பிரபலமான ஆட்களை சொல்கிறாரோ அவங்களுடைய செயல்கள் பூரா வரிசைக்காக சொல்லிட்டு கடைசியில் சொல்வார். இது அவருடைய பாணி. நிறைய புத்தகங்கள் அவர் அப்படி தான் இருக்கார். நினைவு நாடாக்கள்னு ஒரு புத்தகம் இருக்குது, அதுலேயும் அப்படி தான் செய்கிறார். ஒருத்தரை பற்றி சொல்லிக்கிட்டே இருந்து கடைசி வரியில் இவர் யார் தெரியுமா அப்படின்னு எழுதுறது அவர் பாணி. அப்போ அவர் சொல்கிறாரு, ஸ்ரீரங்கத்தில் அந்த ஸ்ரீரங்கம் பெருமாள் கோயிலில் நான் உட்காந்துருந்தேன், அந்த தூண் பக்கத்தில் உட்காந்துருந்தேன். அப்போம்போது ஒருத்தர் வந்து தோளில் துண்டு போட்டு தொங்க தொங்க அவர் என்ன செஞ்சார் அப்படின்னா, அங்கே உள்ள யாழி சிற்பங்களை பூரா வரைஞ்சிக்கிட்டு இருந்தார். நானும் பார்த்துக்கிட்டே இருந்தேன். அப்புறம் தான் டக்குன்னு ஞாபகம் வந்தது, ஆஹா இவர் வந்து சிற்பியில் அப்படின்ட்டு. மிகச்சிறந்த ஓவியர் சிற்பி அந்த காலத்தில் வந்து, குறிப்பாக இந்த கோயில்கள் உள்ள சிலைகள் இருக்கு இல்லையா, சிற்பங்கள், இதை பூரா வந்து ரொம்ப அற்புதமாக வரையக்கூடிய ஆற்றல் உள்ளவர் தான் சிற்பி. அவரை பார்த்து இவர் என்ன செய்றாருன்னா, தான் வரைஞ்ச படத்தை கொண்டே காமிக்கிறார். அவர் தட்டி கொடுத்து சொல்கிறாரு, ஓ இது ஏற்கனவே வரைஞ்சவங்க பாணியில் இருக்குது, நீ என்ன செய்ய அப்படின்னா, சிற்ப கல்லூரி இருக்கு இல்லையா, ஓவிய கல்லூரி கும்பகோணத்துலையும் சென்னையில இருக்குது, உனக்கு பக்கம்னு பார்த்தா கும்பகோணம் தான், நீ அங்கே போய் சேர்ந்து ஓவிய கல்லூரி போய் வரைஞ்சி உனக்குன்னு ஒரு பாணியை உண்டாக்கிக்கோ, இன்னொருத்தர் பாணியை உண்டாக்காத அப்படின்னு சொல்லி தட்டி கொடுத்து போயிட்டார். இவருக்கு ரொம்ப ஆசை, பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு. இதே சமயங்களில் அவருக்கு இன்னொரு ஆசை இருக்குது, என்னென்னா எழுதுகிற ஆசை. அவர் சொல்கிறாரு, நேதாஜி அப்படிங்கிற ஒரு பேரில் ஒரு கையெழுத்து பிரதி ஒன்று நடத்தணும். அப்படி நடத்தும் போது எங்கள் காலத்தில் யார் பெரிய ஜாம்பவான் அப்படின்னா கல்கிதான் பெரிய ஜாம்பவான். அவர் தான் அன்றைக்கி தமிழ்நாடு முழுசும் வந்து பெரிய ஆளுமை. சரி, திருச்சிக்கு வான நிலையத்துக்கு அவர் வர்றாரு கல்கி. அதுக்கு முந்தின நாளே ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி நினச்சிட்டாங்கன்னா, வாலி நினச்சிட்டாரு அப்படின்னா, நம்ம எழுதின அந்த கையெழுத்து பிரதி, இன்னும் சொன்னால் ஆச்சரியமாக இருக்கும், அந்த கையெழுத்து பிரதியில் எழுதின சின்ன பையன் தான் சுஜாதா.
அப்போ இந்த மாதிரி பசங்கள்லாம் சேர்ந்து, சின்ன பசங்கள்லாம் சேர்ந்து நேதாஜிங்கிற கையெழுத்து பிரதி ஆரம்பித்து அவங்க சொல்கிறாங்க. இவர் சொல்கிறார், வாலி சொல்லியிருக்காரு, இந்த கல்கி வந்து நாலு கழிச்சு வரப்போகிறாரு திருச்சி வானிலத்திற்கு. அப்போ வரும்போது நான் கையோடு அவரை கூட்டு வந்து முதல் கையெழுத்து பிரதியை அவர் தான் வெளியிட போகிறாரு அப்படின்னு சொல்லி தெருமுழுன்னு சொல்லிட்டாப்புல. ஊர்க்காரன் பூரா சரி வரப்போறாரு உள்ள சொன்னால் கூப்பிட்டு வந்துடுறான்டா, அவ்வளோ பெரிய ஆள் தான்டா அப்படின்னு நினச்சிட்டு எல்லாரும் ரெடியாக இருக்க சந்தோஷமாக இருக்காங்க. ஏன்னா கல்கி இல்லையா பெரிய கதாநாயகன் அந்த காலத்தில் எழுத்தில். இவங்க வீட்லேயும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, பரவாயில்ல ஒரு எழுத்தாளர் நம்ம பையன் கூப்பிட்டு வர போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்றாரு, இரவு பத்து மணிக்கு நான் கூப்பிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே கிளம்பி போயிட்டாங்க. யார் வாலியும் இன்னும் நாலஞ்சு பசங்களும் சேர்ந்து ஏதோ ஒரு தைரியத்தில் போயிட்டாங்க. போய் வானொலி நிலையத்தில் வாசலில் இருந்துட்டு அப்போ சின்ன அண்ணாமலை தான் கல்கியோட உதவியாளர் மாதிரி கூடயே இருக்கார். சின்ன அண்ணாமலை தெரியும், நல்ல பேச்சாளர், எழுத்தாளர். அப்போ இவங்கெல்லாம் போய் சொல்கிறாங்க, வாலியெல்லாம் போய் சொல்கிறாரு, இந்த மாதிரி நாங்கள் கல்கியை பார்க்க வந்திருக்கோம், ஒரு கையெழுத்து பிரதி வெளியிட போகிறோம், அவர் தான் வந்து வெளியிடணும் இங்கே ஸ்ரீரங்கத்தில் அப்படின்னாங்க. இரு அவர் பேசி முடிச்சு வரட்டும் நான் சொல்கிறேன் அப்படின்னு கொஞ்ச நேரத்தில் வர்றாரு அவர் வந்து. உடனே வாலி மற்ற பசங்களாம் சேர்ந்து ஓடி போய் இந்த மாதிரி கல்கி காலில் சாஷ்டாங்க விழுந்து இந்த மாதிரி நீங்கள் வெளியிட வரணும் அப்படின்னு சொன்னோடனே அவர் முடியான்ட்டார். எனக்கு நிறைய வேலைகள் இருக்குது, நீங்கள் சின்ன பசங்க கொஞ்சம் வேலையை பாருங்கள், எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி போயிட்டார். இவருக்குன்னா ரொம்ப சங்கடமாக போச்சு. ஏன்னா ஊரு முழுதும் சொல்லி வச்சுருக்கோம். இவங்க அம்மா அந்த பஜ்ஜி சொஜ்ஜிலாம் செஞ்சு வச்சுச்சான். ஏன்னா அவர் வருவார், பசங்க எல்லாம் வருவாங்க, டீ போட்டு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வீட்டில் ரொம்ப ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இவர் தலையை தொங்க போட்டு ஒரு எட்டு மணி ஆப்பில் வீட்டுக்கு போகிறாரு. என்ன செய்யனே தெரியல. இப்போ எல்லார்ட்டையும் சொன்னால் ரொம்ப சங்கடப்படுவாங்களே, நம்மளை மேலே வந்து கேவலமாக பேசுவாங்களே அப்படின்னு நினச்சிட்டு ஸ்ரீரங்கம் காவேரி படுத்துறை பக்கத்தில் போயிட்டு தான் நண்பரோடு பேசுகிறாரு, அது சின்ன பசங்களோட சேர்ந்துக்கிட்டு. அப்போ கடைசியில் ஒரு முடிவு எடுக்கிறாங்க, சரி வேறு வழியே இல்லை, என்ன இருந்தாலும் யாராவது ஒரு வெளியெடுத்து ஆகணும், எய்தாத்து மாமா இருக்கார் இல்லையா, அவரை வச்சு வெளியிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அந்த பெஞ்சு ஸ்டூல்லாம் போட்டு ரெடியாக ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த எய்தாத்து மாமா என்ன சொன்னால் அவர் தான் வந்து அந்த கையெழுத்து பிரதி வெளியிடணும். இப்படி எல்லாம் எடுத்து வைக்கும்போது ஊர் ஜனங்க பூரா நிற்கிறாங்க. சரி ஏதாவது பசங்க பண்ணுறாங்க பார்ப்போம்னு சொல்லிட்டு. அப்போம்போது கரெக்டாக ஆரம்பிக்கும் போது ஏஐஆர் அப்படின்னு போட்டு அந்த சிம்பிள் போட்டு, வானொலி நிலையத்துடைய சிம்பிள் போட்டு ஒரு கார் வருது. வந்து இறங்குனா சின்ன அண்ணாமலை இறங்குறாரு. எல்லாருக்கும் பதட்டமாகி போச்சு. ஏன்னா இறங்கி வந்தவர் அடுத்து இறங்கி வந்ததுனால கல்கி இறங்கி வர்றாரு. எல்லாருக்கும் பயங்கர ஆச்சரியம். அந்த சின்ன தெருவில் எல்லாருக்கும் ஒரே கொண்டாட்டமாக இருக்குது. வாலிக்கு என்ன பேசுறேன்னு கூட தெரியல. ஓடி போய் கையை பிடிச்சி, ஐயா நீங்கள் வரமாட்டேங்கன்னு சொன்னீங்க அப்படின்னு. நான் வரமாட்டேன்னு சொன்னேன், எனக்கு நேரமும் இல்லை, எனக்கு உடம்பும் சரியில்லை, இருந்தாலும் எனக்கு மனசுக்குள்ள ஒரு உறுத்தல் இருந்து இருந்தது. ஒரு சின்ன பையன், ஒரு விளையாட்டு பிராக்கில் ஒரு பையன், அவன் என்ன சொன்னான்னா எழுத்தில் ஆசைப்பட்டு ஒரு கையெழுத்து பிரதி நடத்துகிற அளவுக்கு போயிட்டான். நம்ம அவனை விட்டுறக்கூடாது, ஏன்னா அந்த காலத்தில் கையெழுத்து பிரதியை முதல்ல வேணான்னு சொல்லிட்டான் அப்படின்னா உன் எழுத்தாற்றல் போயிருங்கிற காத்த நான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டத்தில் கல்கி பேசுகிறாரு, சின்ன நம்மளை பேசுகிறாரு. சாதாரண சின்ன பசங்க ஏற்பாடு பண்ண ஒரு கூட்டம்.
அவர் சொல்கிறாரு, எங்களை நம்பி வந்து ஆரம்பித்தது எனக்கு பெரிய துவக்கம். நான் அப்படி தான் ஆரம்பித்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக கவிதை எழுதுன்னு ஆரம்பித்து கவிதையில் போனேன். அப்போ என்ன நினச்சிட்டாங்கன்னா, எங்கள் அப்பா வந்து எனக்கு படிப்பு சரியாக வரல, என்ன தான் செய்யலாம் அப்படின்னு கேட்டப்ப நான் ஓவியக் கல்லூரிக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கும்பகோணம் ஓவியக் கல்லூரிக்கு போகிறாரு. அங்கேயும் ஒரு வருஷம் ஓவியம் வரைஞ்சிக்கிட்டு இருக்காரு. அப்பையும் அவர் கவிதை தான் ஞாபகம் வருது. கவிதை மேலே உள்ள ஆசையால் அதையும் விட்டுட்டு சென்னைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு சென்னைக்கு போயிட்டு இப்படியே சுற்றிக்கிட்டு வாழ்க்கையில் எந்த பிடிப்புமே இல்லை, எப்படியாவது சினிமாவில் கவிதை எழுதணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்கார். இதுக்கிட்ட அப்பப்போ போயிட்டு ஓவியம் வரைஞ்சிக்கிட்டு இருக்காரு. அப்படி ஒரு நாள் ஸ்ரீரங்கம் மண்டபத்தில் ஓவியம் வரையும் போது திருலோக சீதாராம் வர்றாரு. பாருங்க, திருலோக சீதாராம் வந்து பாரதியார் மேலே அளப்பரிய ஒரு பித்தர்னு சொல்லலாம். ஊர் ஊராக பாரதியார் கவிதைகளை சொன்ன மனிதர். திருலோக சீதாராம் வந்தவுடனே இவர் உள்ளூரில் கொஞ்சம் பிரபலமான ஆள் வாலி வந்து அந்த காலத்தில் ஒரு சின்ன பையனாக இருந்தாலும் இவங்க சொன்னால் ஐயர்லாம் கேட்பாங்க அப்படிங்கிற அளவு. அப்போ திருலோக சீதாராம் வந்தவொடனே வெமா ஓடி போகிறாரு. கூட ஒரு பொண்ணு வர்றாங்க. வந்தவொடனே திருலோக சீதாராம் சொல்கிறாரு, டே ரங்கராஜா, இந்த மாதிரி நான் கோயிலில் சாமி பண்ணணும், சீக்கிரம் போகணும், கொஞ்சம் ஏற்பாடு பண்ண முடியுமா அப்படிங்கிறாரு. உடனே வாலி சொல்கிறார், எனக்கு தெரிஞ்ச ஐயங்காரெலாம் இருக்காங்க, நான் போய் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு இவங்களை விறுவிறுன்னு கூட்டு போயிட்டு கூட்டத்தை விளக்கிட்டு இவங்களை முன் வரிசையில் போய் பார்த்து வழிபாடு செய்கிற அளவுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு கையோட கூட்டு வந்துடுறாரு. கூட்டு வந்துட்டு வாலி சொல்கிறாரு, பக்கத்தில் எங்கள் வீடு இருக்குது வாங்க என்னொன்னே திருலோக சீதாராம் அந்த பொண்ணை கூப்பிட்டு அந்த வீட்டுக்குள்ளே வர்றாரு. வாலி வீட்டுக்குள்ளே வந்தால் அந்த கூட வந்த பொண்ணு வாலியோட வீட்டை அப்படி சுற்றி பார்க்குது. சுற்றி பார்க்கும்போது ஒரு புகைப்படம் இருக்குது. அந்த படத்தை பார்த்துட்டு இது யார் வரைஞ்சதுன்னு கேட்குது. உடனே திருலோகத்தை யாருப்பா வரைஞ்சது அப்படின்னு கேட்டோன்னே வாலி சொல்கிறார், நான் தான் வரைஞ்சேன். நீங்களா வரைஞ்சீங்க அப்படின்னு கேட்குது. ஆமாம்மா நான் தான் வரைஞ்சேன் அப்படின்னு அதுக்கு கண்ணீர் முட்டுது. அவர் எந்த புகைப்படத்தை பார்த்து அந்த பொண்ணுக்கு கண்ணீர் முட்டுது அப்படின்னா, அந்த அம்மாவுக்கு பாரதியார் படத்தை பார்த்துட்டு அந்த அம்மாவுக்கு கண்ணீர் முட்டுது. உடனே வாலிக்கு புரியலை, ஏன் பாரதியார் படத்தை பார்த்து இந்த அம்மா வந்து கண்ணீர் வடிக்கிற அளவுக்கு போயிட்டாங்களே, என்ன காரணம் அப்படின்னு கேட்டோன்னே திருலோக சீதாராம் சொல்கிறாரு, இது வேறு யாரும் இல்லைப்பா, பாரதியாருடைய மூத்த பொண்ணு தங்கம்மாள் அப்படின்னு சொன்னோடனே இவர் சாஷ்டாங்கமாக காலில் விழுந்துட்டார். தங்கம்மாள் பாரதியார் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு ரொம்ப பெரிய ஆச்சரியம். அந்த அளவுக்கு இவர் வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. இன்னொரு விஷயம் சொல்கிறார், இவர் நாடகம் எழுதுறையும் அந்த காலத்தில் வந்து நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கார். அந்த இளமை பருவத்தில் நாடகம் எழுதி அரங்கேற்றுறது, வேலை இல்லை ஒன்றும் இல்லை இந்த வேலையை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அரங்கேற்றம் பண்ணும்போது தேவர்காலில் எப்பயுமே இவர் அங்கே தான் வந்து நாடகத்தை புதுசாக ஆரம்பித்தா அரங்கேற்றுவார். அதுக்கு தேவர்காலில் இடம் கிடைக்காது. ஏன்னா பெரிய பெரிய ஜாம்பவான்கள் வந்து நாடகம் போகிறது, இசைக்கச்சேரி நடத்துறது தேவர்கள் திருச்சியில் ரொம்பவே மையமான இடத்துல இருக்கும். நான் அந்த இடத்துல ஒரு நாள் பேசியிருக்கேன். ஒரு புதியகம் டிவியில் வந்து பேசும்போது நான் அந்த ஹாலில் அன்றைக்கி தான் பேசினேன். அப்போ தான் அந்த ஹாலே பார்க்குறேன்.
திருச்சியில் ரொம்பவே மையமான இடத்துல இருக்கக்கூடிய அந்த இதுதான் தேவர்கால். மாடியில் இருக்கும், கீழே வந்து நிறைய கடைகள் இருக்கும். நம்ம ரெண்டு மூணு இதை ஏறி தான் போகணும். அந்த ரெண்டு மூணு ஃப்ளோர் சொல்கிறோம் இல்லையா பகுதி, அந்த பகுதியில் ஏறி தான் மூன்றாவது அந்த பகுதியில் தான் அந்த தேவர்கால் இருக்குது. அற்புதமான ஹால். இன்றைக்கி அது சிதிலம் அடைஞ்சிருக்கு. கற்பனை பண்ணி பார்க்குறேன் நான் வந்து அந்த காலத்தில் எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு. மையப்பகுதியில் அந்த தேவர்கால் இருக்குது. அதில் இவர் நாடகம் போடுறாரு. நாடகம் போடுறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொன்னால் அன்பில் தர்மலிங்கம், அதாவது இப்போதைய கல்வி அமைச்சர், அவருடைய தாத்தா, அவர்கிட்ட போய் அனுமதி வாங்கி அவருக்கு ஒரு நல்ல ஆதரவு கொடுக்குறாரு, பண்ணுறா அப்படிங்கிறாரு. இவரை நாடகம் போடுறார். அப்படி ஒரு முறை நாடகத்தை அறிவிச்சிடறாரு. ஆனால் என்ன சிக்கல்னா, அதுக்கு முந்தின நாள் நாடகம் நடிக்கிற அந்த கதாநாயகி இல்லையா, அந்த நாடகத்தில் உள்ள கதாநாயகி உடம்பு சரியில்லாம போகிறது, என்னால் வரவே முடியாதுன்னு. இவர் அறிவிச்சிட்டாரு, டிக்கெட்லாம் கொடுத்தாச்சு. அப்போ இவருக்கு இரவு முழுதும் ஒரே பயம், அச்சச்சோ இந்த நாடகம் நடக்காதுன்னா நம்ம தொலைஞ்சோம் அப்படின்ட்டு என்ன செய்யலான்னு யோசிக்கிறாரு. ரெண்டு மூணு பேர்ட்ட யோசனை கேட்குறாரு. அப்போ எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு அம்மா இருக்காங்க, அவங்கள்ட்ட போய் கேட்போம், கதாநாயகி இப்போ நடிச்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்கள்ட்ட போய் கேட்போம்னு சொல்லி இவர் சென்னை போகிறார். சென்னைக்கு போயிட்டு அந்த அம்மாட்ட கேட்குறாரு. அந்த அம்மா வந்து ரொம்பவே இதாக இருக்காங்க, எனக்கு அடுத்தடுத்து வேலைகள் இருக்குது, என்னால் முடியாது அப்படிங்கிறாங்க. இல்லை, நான் கேள்விப்பட்டேன், நீங்கள் நல்லா நடிப்பீங்கன்னு கேள்விப்பட்டேன், தயவு செஞ்சு எனக்காக வந்து ஒரு நாள் நடித்து கொடுத்து போங்க, நீங்கள் வரலை அப்படின்னா என் வாழ்க்கையே அஸ்தமனமாக இருக்கிறாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு, என் வாழ்க்கையில் ரொம்ப ஆச்சரியப்பட்ட பெண்மணி அந்த பெண்மணி தான். நான் முந்தின நாள் இரவு கொடுத்து அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, அந்த ஒரு நாள் இரவுலேயே பக்கம் பக்கம் முப்பது நாற்பது பக்கம் வசனத்தை மனப்பாடம் பண்ணி எனக்காக நடித்து கொடுத்துட்டு போனாங்க. அவங்க வேறு யாருமே இல்லை, கலைஞருடைய துணைவியார் ராசாத்தி அம்மாள் தான் அப்படிங்கிறாரு. அந்த அளவுக்கு அவ்வளவு ஈடுபாட்டோடு அந்த காலத்தில் நாடக கலைஞர்கள் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை இவர் வந்து இதில் பகிர்ந்துக்கிறாரு. மிக முக்கியமான புத்தகம் நானும் இந்த நூற்றாண்டும் அப்படிங்கிற இந்த புத்தகம் தான். நன்றி, வணக்கம்.